அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறிய குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளல் பெருமான் அருளிய உரைநடை பகுதியில் உள்ள நித்திய கர்ம விதி பற்றி சிந்தித்து கொண்டுள்ளோம். அதை தொடர்ந்து இன்றும் சிந்திப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். அதாவது பெருமான் எப்படிப்பட்ட உணவாக இருந்தாலும் புலால், அதாவது மாமிச உணவை எந்த வகையிலும் உண்ணக்கூடாது என்று சொல்கிறார்கள். எப்படிப்பட்ட உணவாக இருந்தாலும் சிறிது குறைவாகவே உண்ண வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். எந்த காலத்திலும் பசித்தால் அல்லது எந்த வகையிலும் உணவு உண்ணக்கூடாது. பசிவில்லாத போது நாம் உணவு உண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. வாத பித்த சிலேட்டுமங்கள் அதிகரிக்கத்தக்க போஜனங்கள் உணவுகளை அறிந்து விடல் வேண்டும். அதாவது வாத பித்த சிலேட்டுமங்களில் அதிகரிக்கக்கூடிய குளிர்ச்சியான பொருளையோ நம்ம உஷ்ணமான பொருளையோ புளிப்பான பொருளையோ அதெல்லாம் வாத பித்த சிலேட்டுமத்தை ஒன்றா கூட்டு இல்லைன்னா குறைக்க அப்படிப்பட்ட உணவுகளையெல்லாம் நாம் அறிந்து சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். பகலில் போசனம் செய்த பகலில் உணவு உண்டவுடன் சற்றே படுத்து எழுந்தால் அல்லது எழுந்து அல்லது வேறு காரியங்களில் பிரவேசிக்கப்படாது. அதாவது உணவு உண்டதையுமே உடனே நாம் வேலையை செய்யறதுக்கு போகக்கூடாது. சற்றே படுத்து, அதாவது தூங்கக்கூடாது. சற்றே படுத்து சித்த நேரம் படுத்திருந்து எந்திரிச்சிட்டு மத்தியானம் உணவு உண்டதையுமே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு போகணும்னு சொல்கிறார். இருந்தால் ஆயினும் நித்திரை வரும்படி படுக்கக்கூடாது. இருந்தாலும் நாம் தூக்கம் மாற மாதிரி படுத்து மத்தியான நேரம் தூங்கக்கூடாது, படுத்து தூங்கக்கூடாதுங்கிறார். பகலில் எந்த வகையிலையும் நித்திரை ஆகாது. பகலில் எந்த எப்படி இருந்தாலுமே தூக்கம் வர அளவுக்கு நாம் படுக்கக்கூடாது. சிறிது படுத்து எழுந்து பின் கொஞ்ச நேரம் படுத்து களைப்பு நீங்கிட்டு எந்திரிச்சு கொடுத்து தூங்கக்கூடாது. எழுந்தபின் மத்தியானம் சாப்பிட்டு சித்த படுத்து எழுந்த பிறகு பாக்கும் வெற்றிலையும் குறைவாகவும் சுண்ணாம்பு சிறிது அதிகமாகவும் தாம், அதாவது வெற்றிலை பாக்கு பஞ்சவாசங்களோடு தரித்து முதலில் ஊறிய ஜலத்தை புறத்தில் உமிர்ந்து விட்டு பின்பு ஊறும் ஜலத்தை உட்கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது அதாவது என்னென்னா பகல் உணவுக்கு ஏலம் பஞ்சவாசம்ங்கிறது ஏலம், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், வால்மிளகு அல்லது தக்கோலம் இவைகளை சேர்த்து நாம் வெற்றிலையோடு போட்டு நாம் மென்று சாப்பிடணும்னு சொல்கிறாரு. அதுதான் பஞ்சவாசம்னு சொல்கிறாங்க. அது போட்டு முதல் ஊறிய ஜலத்தை உமிழ்ந்துட்டு மறுபடி ஊறுற ஜலத்தை நாம் உட்கொள்ள வேண்டும் சொல்கிறார். பகல் போஜனம் பகல் உணவு உண்டபின் சுமார் 17.5 நாழிகைக்கு பின்பு 17.5 நாழிகை அதற்கு பிறகுதே பேயன் வாழைப்பழம், ரஸ்தாளி வாழைப்பழம், பங்களா வாழைப்பழம் சிறிது சர்க்கரை சேர்த்து அந்த பழங்கள்லாம் கிடைச்சா சாப்பிடலாம். காலையில் பால் சாப்பிடும்போது பசி அதிகரித்திருந்தால் இந்த பழங்களில் நெய் சர்க்கரை கலந்து சிறிது சாப்பிடலாம் என்று சொல்கிறார்கள். அதாவது உலகியல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு, சன்மார்க்க நெறியில் இருக்கிறவங்களுக்கு இது சொல்லலை. பகலில் பெண்கள் தேக சம்பந்தம் கூடாது. பகல் போசனம் செய்தபின், பகல் உணவு உண்ட பிறகு சற்று நேரம் கடவுளை தியானித்திருக்க வேண்டும். கடவுள் உணவு உண்டவர்கள் சிறிது நேரம் நாம் கடவுளை தியானித்து இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் வள்ளற் பெருமான். அதன் பின் எந்த வேலை செய்யினும் தேக கரணங்களுக்கு மெலிவு உண்டு பண்ணுகின்ற வேலைகளாக செய்யப்படாது. கஷ்டப்பட்டு ரொம்ப உடம்புக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடாதுங்கிறார். செய்யினும் சிறிது சிறிதாக செய்தல் வேண்டும். ஒரேடியாக செய்யக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக செய்ய வேண்டும். சாயங்கால வேளையில் தேகத்தில் படும்படி சிறிது உலாவுதல் வேண்டும். பெருமான் மாலை வெயில் தான் உடம்புக்கு நல்லதுங்கிறார். மாலை வெயில் தான் உலாவ வேண்டும், சிறிது தேகத்தில் படும்படி சிறிது உலாவுதல் வேண்டும் என்று சொல்கிறார்கள். காற்று மிகுந்திடில் அப்போது காற்று வேகமாக அடித்தா அப்போது நாம் உலாவப்படாது, வாக்கிங்கெல்லாம் போகக்கூடாது. அன்றி கடின வெயில், பனி, மழை இவைகள் தேகத்தில் பட உலாவப்படாது. அது அதிகமான பனி, கடுமையான வெயில், மழை இப்படியெல்லாம் இருக்கும்போது நாம் இது நடைப்பயிற்சியெல்லாம் செய்யக்கூடாது, வாக்கிங்கெல்லாம் போகக்கூடாது. ராத்திரி முன் பங்கில் தேக சுத்தி செய்து தேகத்தையெல்லாம் சுத்தம் செய்துட்டு கை கால் கழுவி மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு விபூதி தரித்து தியானம் செய்தல், தோத்திரம் செய்தல், சாத்திரம் வாசித்தல், உலகியல் விவகாரம் செய்தல் இவை முதலியவை கூடும். இதெல்லாம் பெருமான் ஆறாம் திருமுறைக்கு வாரதுக்கு முந்தி சொன்ன இதெல்லாம் செய்திகள் இதெல்லாம். பின் போசனம், அதற்கு பின் தான் உணவு உண்ணுதல் வேண்டும். இரவில் உண்ணும் உணவு பகல் உணவை காட்டிலும் கொஞ்சமாக அற்பமாக உண்ணுதல் வேண்டும். இரவில் தயிர், கீரை, வாயுவான பதார்த்தம், குளிர்ச்சியான பதார்த்தங்களையும் சேர்த்து கொள்ளக்கூடாது. சூடான உணவுகளாகவே அறிந்து உண்ணுதல் வேண்டும். அவை என்னென்ன கறினா சிறுகத்தரி, முருங்கை, அவரை வற்றல் முதலியவைகளை உட்கொள்ளலாம்ங்கிறார். இரவில் உணவு உண்டபின் சிறிது உள்ளே உலாவுதல் வேண்டும். சரி, நைட்டு உணவு சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் உலாவுதல் வேண்டும், நடைப்பயிற்சி செய்யணுங்கிறார். பின்பு தியானம் முதலியவை செய்தல் வேண்டும். சுமார் 12 நாழிகைக்கு மேல் காலைக்கு சொல்லியபடியாவது தனித்தாவது பசுவின் பாலை நன்றாக காய்ச்சி புசித்தல் வேண்டும். இது உலகியலாருக்கு பாலெல்லாம் குடிக்க சொல்கிறது. பின் சில நேரம் சென்று, கொஞ்ச நேரம் சென்று சுமார் 15 நாழிகையில் பாக்கும் சுண்ணாம்பும் மிகவும் குறைய வெற்றிலை மிகவும் அதிகப்பட கலந்து, வெற்றிலை அதிகமாகும் பாக்கு சுண்ணாம்பும் அதிகமாக கலந்து போட்டு பஞ்சவாசத்தோடு, அதான் போன இது சொன்ன மாதிரி அந்த பஞ்சவாசத்தோடு போட்டுக்கொண்டு முதல் ஜலத்தை உமிழ்ந்து பின்வரும் ஜலத்தை உட்கொண்டு திப்பியை உமிழ வேண்டும். அதாவது அந்த வெத்தலை கடைசியில் இருக்கிற அந்த திப்பியெல்லாம் துப்பிடணுங்கிறாரு, அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறாரு. மற்ற வேளையும் தாம்பூலத்தில் திப்பியை உமிழுதல் வேண்டும். வெத்தலையெல்லாம் நம்ம முழுங்கக்கூடாது, அதை பூரா கொஞ்சம் நேரம் வச்சுருந்து வச்சுட்டு, அதாவது 2.5 நாழிகைங்கிறது 1 மணி நேரம்ங்கிறது பெருமான் சொல்கிறாரு. 7.5 நாழிகைன்னா 3 மணி நேரம்னு சொல்கிறாங்க. பெண்களுடன் அடுத்தது வந்து இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை பார்ப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.